Siragadikka Aasai சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இப்ப மீனா வந்து பெரிய ஆர்டர் கிடைச்சிடுச்சு அப்படின்னு ரொம்பவுமே சந்தோஷமா அந்த கல்யாண மண்டபத்துல வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேனேஜர் கிட்ட போயிட்டு காசு கேட்டா, நான் தான் ஆரம்பத்திலேயே எல்லா காசுமே கொடுத்துட்டேன்ல அப்படின்னு போய் பேசுறாரு. கேட்ட உடனே மீனாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் அட்வான்ஸ் மட்டும் தானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. உடனே அங்க அந்த மண்டபத்துல இருக்கிறவங்க பத்திரத்தை எடுத்து காமிக்கிறாங்க. அந்த பத்திரத்துல வந்து ஃபுல் அமௌண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா சைன் போட்டு கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கு. மீனா ஒழுங்காவே அந்த பத்திரத்தை படிச்சு பார்க்காம முன்னாடி மட்டும் படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டதுனால இப்ப மீனா சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. சோ இது எல்லாமே சிந்தாமணியோட வேலை தான். சோ மீனா இதுல இருந்து எப்படி தப்பிப்பாங்க? ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல நஷ்டம் ஆயிருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படி மீனா சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா டூர் போயிருட்டாப்ல கஸ்டமரை கூட்டிக்கிட்டு. சோ அவர் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணுவாப்ல. இப்ப மீனா மட்டும் தனியா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.